அரைக்கீரையை தினமுமே உணவுல சேர்த்துக்கோங்க. அரைக்கீரையில் இரும்பு சத்து இருக்கிறதுனால ஹீமோகுளோபினை அதிகரிக்க செய்து இரத்த சோகை ஏற்படுவதை தடுக்கிறது. இதில் நோய் எதிர்ப்பு சக்தி தருகிற விட்டமின் சி இருக்கிறதுனால நோய்கள் வராமல் பாதுகாக்குது. எலும்பு மண்டலத்தை பலப்படுத்துறதுல முதல்ல இந்த அரைக்கீரைக்கு நிறைய பங்குகள் இருக்கு. இந்த அரைக்கீரையை சாப்பிடுவதன் மூலம் கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாகிறது, பார்வை கோளாறுகளும் சரியாகிறது. அரைக்கீரையை சாப்பிடுவதன் மூலம் புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்கிறது. இந்த கீரையை சாப்பிடுவதன் மூலம் சளி, இருமல் எல்லாமே நமக்கு சரியாகிறது. கீரையை 4-5 தடவை நல்லா அலசிட்டு குக்கரில் வச்சு அது கூட கொஞ்சம் தண்ணி, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு கொட்டை புளியும் போட்டு உப்பை போட்டு வேக வச்சு எடுத்துருங்க. தண்ணியை இருத்துட்டு கல் சட்டியில் போட்டு கீரையை நல்லா கடைஞ்ச பிறகு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகாய், அது கூட 2 பூண்டு, வெங்காயத்தை போட்டு வறுத்து இதில் கொட்டிடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் பிரசவித்த பெண்கள் இவங்க எல்லாருமே இந்த அரைக்கீரையை சாப்பிடுவதன் மூலம் அவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு சத்தான ஒரு ஆகாரம் அவங்களுக்கு கிடைக்கும். அதனால் குழந்தை பெற்று எடுத்தவர்களும் பாலூட்டும் தாய்மார்களும் கர்ப்பிணி பெண்களும் அவசியம் இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல உடல்நல ஆரோக்கியம் கிடைக்கும்.